பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உயிர் தந்து அதை பெருசாக்கி பூதாகரமாக்கிட்டு அது பிடியில் நம்ம மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்குங்க இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு. அதாவது அதாவது போக்கில் வரக்கூடிய பிரச்சனைகள் அது அதுவாக தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டு போயிடுமே தவிர எதுவும் பெருசாக நம்மளை எதுவும் பாதிப்பை தராதுங்க. நம்ம தான் அது நமக்கு பெருசாக பாதிப்பை தரும்னு மன பிராந்தியிலேயே, அதாவது மன உளைச்சல்லையே சின்ன விஷயத்தை பெருசாக்கிட்டு மீளா துன்பத்தில் போய் மாட்டிக்கிறன்றதை ஒரு வினாடி யோசிச்சா இந்த தவறை நம்ம செய்ய மாட்டோங்க. சிவாய நம்ம. திருச்சிற்றம்பலம். எதுவுமே நம்ம ஒன்றுமே பண்ணாதுங்க. நின்று வேடிக்கை பார்க்கும், முடிஞ்சால் ஒரு அடி அடிக்கும், இல்லை ரெண்டு அடி அடிக்குங்க. இது இறை பக்தியில் நம்ம மூழ்கி இறை திருவடியில் சரணாகதி அடையணும்னு நினச்சி இறை பக்தியில் நம்ம இருக்கும்போது அந்த அடியோ அதனுடைய வேதனைகளோ வலிகளோ நம்மளை கணக்காதுங்க. இது யாருக்குமே தெரிய மாட்டுது. நம்ம தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு உழலும்போது எல்லா விதமான பிரச்சனைகளும் நம்ம மேலே ஏறி உட்காந்துக்குங்க. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் இறைவனே துணை, இறைவனிடத்தில் சரணாகதி அடைஞ்சிட்டோன்ற நினைப்பு மனசில் வந்துட்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை கணக்காது. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டு சரியாக போயிடுங்க. நம்மளுடைய நினைப்பு தான் பாதி விஷயங்களை, சிறிய விஷயங்களை பெரியதாக்கி பல பிரச்சனைகளை இன்னும் பூதாகரமாக உருவெடுத்து அதில் நம்ம உழ வச்சு அதாவது உழண்டுக்கிட்டே இருக்கின்றதை என்றைக்குமே எப்பவுமே மறந்துடக்கூடாதுங்க. இறை சிந்தனையிலே இருப்போம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இறை சக்தி நம்மளை காப்பாற்றும். நம்ம மனக்கவலையிலிருந்து இறை பக்தி நம்ம வெளியே கொண்டுட்டு வரும். இறை சிந்தனை எப்பவுமே மனசில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது இறை நாமத்தை எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கவலைகள், கஷ்டங்கள், காயங்கள், வலிகள் இதெல்லாம் தரக்கூடிய மனிதர்கள் நம்மளை அப்படியே நம்மளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாலும் உங்களை எல்லாரையுமே ஒரு இடத்துல இறைவன் நிற்க வச்சு அவங்கள அப்படியே அமுச்சிட்டு நம்மளை இலகுவாக பக்குவப்படுத்தி இந்த பிரச்சனைகள்லாம் நம்மளை கணக்காத அளவுக்கு லேசாக நம்மளை வச்சுருப்பாருங்க இறைவன். இது நிதர்சனமான உண்மைங்க. பக்தியால் மட்டும்தான் அனைத்து விஷயத்தையும் சாதிக்க முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்குங்க. எதுவுமே நம்மளை ஒன்றுமே பண்ணக்கூடாதுன்னு நினச்சோன்னா இறைவன் திருவடிகளை நிராயுதபாணியாக சரணாகதி அடையும் போது எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை ஒன்றுமே பண்ணாதுங்க. நம்மளை போட்டு அழுத்தும், எல்லாமே பண்ணும். அப்படி நம்ம இறைவன்கிட்ட சிவசிவான்னு நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்மளை அதிகமாக காயப்படுத்தாது, கஷ்டப்படுத்தாது, மன உளைச்சல் தராது. லேசாக அப்படியே இருந்துட்டு போயிட்டே இருக்குங்க எல்லா பிரச்சனையும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் இந்த உண்மை புரியுங்க. வாழ்க வளத்துடன். நிற்றனையாக நமச்சிவாய். திருநீலகண்டம்.